Hi friends, welcome to Raj K Samayal. எல்லோருக்கும் ஹெல்தி வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப ஈஸியாக சுலபமாக டக்குன்னு செய்யக்கூடிய சட்னி. ஃபஸ்ட்டு தேங்காய் சட்னி செஞ்சுருவோம். அதுக்கு ஒரு மூடியில் அரை மூடி அளவு தேங்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கு சோம்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். 2 பூண்டு, 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நீங்கள் சோம்பு சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இஞ்சி ஃப்ளேவர் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கம்மியாகவும் சேர்த்துக்கலாம், அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சோம்பு ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கல் உப்பு தாங்க சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் பொரிச்சிட்டு இதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, தேங்காய் சட்னி ரெடி ஆயிருச்சு. டக்குன்னு 2 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க தேங்காய் சட்னி. அடுத்து தக்காளி சட்னிக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போது கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துருக்கேன். நான் செய்கிறது எல்லாமே குவான்டிட்டி வந்து 2 பேர்த்துக்கு அளவுக்கு தான் நான் செய்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா ஒரு பாதி அளவு ஃப்ரை ஆன பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கும் போது வெங்காயமும் நல்லா ஃப்ரை ஆயிரும். பாதி அளவு வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா அது நல்லா வதங்கிரும் தக்காளி. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா காரமாக இருக்கும், அதனால் 2 மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு எதிர்ப்பாக சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சோம்பும் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் சட்னி வகைகளில் கருவேப்பிலை அப்படியே சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அதை நல்லா ஆற வச்ச பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மாதிரி தாளிப்பு இதுக்கும் போட்டுக்கலாம்.
நல்லா தாளிச்சிட்டு இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ரெண்டு வகை சட்னியும் ரெடி ஆயிருச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.